வணக்கம் நண்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாசி மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் இப்போ பார்த்துட்ருக்குறேங்க. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாசி மாதம் பிறக்கக்கூடிய தருணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் மாசி மாதம் ஒன்றாம் தேதி வியாழக்கிழமை அதிகாலையில் பிப்ரவரி மாதம் அதாவது பதிமூணாம் தேதி அன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மகம் நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் சிம்ம ராசியில் அதாவது மகர லக்னத்தில் கேது பகவானுடைய திசையில் நூற்றி இருபத்தி ஆறு டிகிரியில் தான் இந்த உடைய மாசி மாதம் ஒன்றாம் தேதி பிறக்கப்படுதுங்க. அப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் காலச்சக்கரத்தின் அதாவது ஆறாவது ராசின்னு சொல்லக்கூடிய கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாசி மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அதை பற்றி தான் இந்த காணொலியில் இப்போ பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா மிதுன ராசிக்கும் கன்னி ராசிக்கும் இந்த ரெண்டு வீட்டுக்கும் அதிபதி இருக்கிறார் பார்த்தீங்களா, புதன் பகவான். கல்விக்கே அதிபதி யாருன்னா இந்த புதன் மட்டும்தான். அதுக்காக தான் புதன் பகவான் என்ன சொல்கிறோம், புத்திக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரகன் நம்ம சொல்கிறோம், சரிங்களா? அப்படியாப்பட்ட இந்த புதன் பகவான் வந்து இப்போ உக்காந்துருக்கிற இடம் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து புதன் பகவான் உட்காந்துருக்கிற இடம் வந்து ஆறாம் இடத்துல உட்காந்துருக்கிறார். அந்த ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் எங்கன்னா கும்ப ராசியில் சனி பகவானோட அதாவது மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானோட சேர்க்கையை இப்போ உட்காந்துருக்கிறார். அப்போ ஆறாம் இடம் அப்படின்றது என்ன இடம் சொல்லுவாங்க, ரோகஸ்தானம். ரோகஸ்தானம்னா என்ன? வம்பு, வழக்கு, கடன், நோய் நொடி, அதாவது இந்த மாதிரி பிரச்சனையான இடம்தான் ஆறாம் இடம். பொதுவாக ஒரு மனிதனுக்கு ஆறாம் இடம்ன்றது ரோகஸ்தானம். அந்த ரோகஸ்தானத்தில் போய் யார் யார் உட்காந்துருக்கிறாங்க? சனி பகவான் உட்காந்துருக்கிறார். சனி பகவான் யாருன்னா தொழிலுக்கு அதிபதி சனி பகவான் ஆறாம் இடத்துல உட்காந்துருக்கிறார். அவரு கூட மாத கிரகம் சொல்லக்கூடிய சூரிய பகவான் அவர் இன்னைக்கு எங்கே உட்காந்துருக்கிறாரு? உங்கள் வீட்டுக்கு பன்னெண்டாம் வீட்டுக்கு அதிபதி, சிம்மராசிக்கு அதிபதி சூரிய பகவானும் ஆறாம் இடத்துல தான் உட்காந்துருக்கிறாரு. அப்போ உங்கள் வீட்டுக்கு அதிபதியும் பார்த்தாலும் இப்போ எங்கே உட்காந்துருக்கிறாரு? அதே ஆறாம் இடத்துல சனியோட சூரியனோட புதன் சேர்க்கையாக இருக்கிறாரு. இப்படி இருக்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது பண்ணுவாருன்னு கேட்டிங்கன்னா இந்த புதன் பகவான் இந்த உடைய மாசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கிரக பயிற்சி மட்டும்தான். எப்போ? மாசி மாதம் பதினஞ்சாம் தேதி புதன் பயிற்சி ஆகிறாரு. புதன் பயிற்சின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டான்றது கும்பராசியில் இருக்கிற புதன் பகவான் பதினஞ்சாம் தேதி பார்த்தீங்கன்னா மீன ராசிக்கு போகிறார். இது எத்தனை பேருக்கு தெரியும்? கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு தான் வீட்டுக்கு அதிபதி சு வந்து புதன் பகவான் இன்றைக்கி நீச்சம் அடைகிற வீடு மீன ராசி தான் அப்படின்றது எத்தனை பேருக்கு தெரியும்? நல்லா தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் வீட்டுக்கு அதிபதி பொதுவாக பார்த்தீங்கன்னா புதன் பகவான் மீன ராசியில் போய் நீச்சம் அடைகிறார். அப்போ நீச்சம் அடைஞ்சிட்டார் அப்படின்னா கிட்டத்தட்ட என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பதினஞ்சு தேதி வரைக்கும் இந்த உடைய மாசி பதினஞ்சு தேதியிலிருந்து முப்பது தேதி வரைக்கும் நீச்சம் அடைஞ்சிட்டார் அப்படின்னா அந்த டைமில் நீங்கள் ஏதாவது சுபகாரியம் பண்ணுற மாதிரி இருந்தால் தயவு செய்து சொல்கிறேன், உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு பண்ணுங்கள். எப்பயுமே ஒரு ஜாதகத்துக்கு வந்து ஒரு ராசிக்கு அதிபதி அவர் நல்ல இடத்துல இருந்தால் மட்டும்தான் அந்த எடுத்த முயற்சி நமக்கு ஜெயமாகும். ஒவ்வொருத்தர் பாருங்கள், ஒரு வீடு கட்ட ஆரம்பிப்பாங்க, சுத்தமாகவே காசு இருக்காது. ஆனால் பார்த்தீங்கன்னா எப்படியாவது ஒன்று டக்கு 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 டக்குன்னு அந்த வீடு கட்டி முடிச்சிருவாங்க. அதே ஒரு சிலர் பாரு, நல்ல வசதியாக இருப்பாங்க, நல்ல காசு பணம் இருக்கும். ஆனால் அவங்களால பார்த்தீங்கன்னா அந்த வீடு வாசல் கட்டவே முடியாது. ஏதோ ஒரு தடை, வேலைக்கு வரவங்க வரமாட்டாங்க, பொருள் மெட்டீரியல் கிடைக்காது, ஏதோ ஒரு பிரச்சனை. அதாவது ஆறு மாதம் சொன்ன வீடு வந்து ஒரு வருஷம் இழுத்தடிச்சிருவாங்க. அதுக்கு காரணம்னு சொல்கிறது என்னென்னா, அந்த ராசிக்கு அதிபதி போய் ஏதோ ஒரு இடத்துல போய் மறைஞ்சிருவார். இப்போ பொதுவாக என்ன சொல்கிறோம், ஆறு எட்டு பன்னெண்டு, இந்த ஆறாம் இடத்துல தான் இப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி புதன் பகவான் இருக்கிறார். புத புதன் பகவான் மட்டும் இல்லை, அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டான்றது இன்றைக்கி இந்த சனி பகவான் சாரி சூரிய பகவான் ஆறாம் இடத்துல தான் இருக்கிறார், சனி பகவான் ஆறாம் இடத்துல தான் இருக்கிறார். அப்போ ஆறாம் இடம்ன்றது ரோகஸ்தானத்தில் தொழிலுக்கு அதிபதியும் மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானும், அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு அதிபதி புதன் பகவானும், மூன்று கிரகங்களும் இல்லை ஆறாம் இடத்துல போய் மறைஞ்ச காலகட்டம் பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு இது எப்படி இருக்கும்னா கொஞ்சம் ஒரு சிரமமான நேரம் தான். பழமொழி சொல்லுவாங்க, தேனெல்லாம் பூசி தெருவெல்லாம் உருண்டனாலும் ஒற்றை மண்ணை தானே ஒட்டும். அப்போ நம்ம என்ன நினைப்பீங்க, சீக்கிரம் வர மாதிரி தெரியுது, இந்த பத்து நாள் கிடச்சிரும், இந்த ஒரு மாதம் கிடச்சிரும், ரெண்டு மாதம் கிடச்சிரும் எதிர்பார்க்குறீங்க. ஆனால் வா காலங்களை தான் போகுதே தவிர பலன்கள் இல்லை. இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இது ஆறாம் இடத்துலையாவது நல்லது பண்ணுவார்னு பார்த்தா ஆறாம் இடம் ரோகஸ்தானம். அதே இடத்துல ஏழாம் இடத்துக்கு போயாவது நல்லது பண்ணுவார்னு பார்த்தா ஏழாம் இடத்துல போய் நீச்சம் அடைகிறார். அப்போ இந்த கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும்னா இந்த ஒரு மாதம் நிச்சயமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு சுமாராக தான் இருக்கும்னு சொல்லாமல் தவிர பெருசாக உங்களுக்கு நல்லா இருக்கணுமெல்லாம் சொல்ல முடியாதுங்க. ஆனால் இது அந்த அடிமை தொழிலுக்கு போகிறாங்க பாருங்கள், சம்பளம் வாங்குறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு நல்லா இருக்கும். காரணம் என்னென்னா, ஏன்னா இப்போ ஆறாம் இடம்ன்றது வந்து அடிமை தொழிலுக்கு ஆறாம் இடமும் சுய தொழிலுக்கு வந்து பத்தாம் இடம் சொல்கிறோம். இப்போ நான் சம்பளம் வாங்குகிறேன், எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால் ஆறாம் இடத்தை தான் பார்ப்பாங்க. ஏன்னா அந்த ஆறாம் இடம்ன்றது சனி பகவான் உட்காந்துருக்கிறார் இல்லைங்களா, தொழிலுக்காரகன் உட்காந்துருக்கிறார் இல்லையா. அதனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா வேலை செய்கிறவங்களுக்கு கைத்தட்டல் பாராட்டுகள் கிடைக்கலாம், அதாவது நல்ல பேர் கிடைக்கலாம். ஓரளவுக்கு ஏதோ நார்மலாக எனக்கு வந்து எப்பயும் போகிற மாதிரி போயிட்டுருக்குதுங்க அப்படின்னு நீங்கள் சொல்லிக்கலாம். ஏன்னா மாத கிரகம் சொல்லக்கூடிய சூரிய பகவான் உக்காந்துருக்கும்போது பெருசாக நாம் வந்து மாடி கட்டலாமா, வெளிநாடு போகலாமா, அரசியலில் இறங்கலாமா, கவர்மெண்ட் வேலைக்கு முயற்சி பண்ணலாமா, இது போல் விஷயம் இருக்கிறவங்களுக்கு உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு கண்டிப்பாக பண்ணுங்கள், சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிர பகவான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாம் இடம் உங்களுக்கு வந்து குடும்பஸ்தானத்துக்கு அதிபதியும் தனஸ்தானத்துக்கு அதிபதியும் ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய அதாவதுன்றது வந்து பாக்கியஸ்தானத்துக்கு அதிபதியும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால திருமணத்துக்கு சூப்பராக இருக்கும். இப்போ மேக்சிமம் இந்த கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா குடும்பத்தில் மாற்றம் ஏற்படுமா நினைக்கிறவங்களுக்கு, பூர்வீக வழி கடன் பிரச்சனை, சொந்த பந்தத்தினால் ஏற்பட்ட சங்கடங்கள் விலகுமான்னு நினச்சவங்களுக்கு, திருமணம் தடைகள் இல்லாமல் திருமணம் பண்ணணும்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு இந்த மாதம் கை கொடுக்கும். ஏன்னா சுக்கிர பகவான் போயிட்டு மீன ராசியில் உச்சம் அடைஞ்சு உட்காந்துருக்கிறாரு. உச்சம் அடைஞ்சிட்டாருன்னா என்ன அர்த்தம்? நல்ல நிலைமையில் நல்ல பொசிஷனில் இருக்கிறாருன்னு அர்த்தம். அப்போ சுக்கிர பகவான் போய் தனஸ்தானத்துக்கு அதிபதியும் குடும்பஸ்தானத்துக்கு அதிபதி. அப்போ தனஸ்தானம்னா பணம். அப்போ எப்படி இருக்கும்? ஏதோ ஒரு காலகட்டத்தில் நம்ம எடுத்த முயற்சி கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அது யாருக்கு? நம்ம முதலாளிக்கோ மற்றவங்களுக்கு எடுத்த முயற்சி கண்டிப்பாக நமக்கு வெற்றி அடையும். ரெண்டாவது கல்விக்கு அதிபதி ரெண்டாம் இடம் இல்லையா, அப்போ படிப்பு நல்லாயிருக்கும். அப்போ படிப்பு நல்லாயிருக்கும், எடுத்த முயற்சிகள் வெற்றியாகும். மற்றவங்களுக்கு நமக்கு கொஞ்சம் டிலே ஆகும். அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ளார குடும்பத்துக்குள்ளார சின்ன சின்ன வாய் தகராறுகள், சின்ன சின்ன சலுப்பு சங்கடங்கள் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு வகையில் பொறுத்து போகணும், கொஞ்சம் பொறுமையாக யாரோ தாழ்ந்து போகணும். அப்படி இல்லை தன் வாய் தலைக்க சுமை. அப்போ சின்ன சின்ன ப்ராப்ளங்கள் வரலாம், அது சின்னது பெருசாகலாம் அந்த மாதிரி. அதே மாதிரி ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதி சுக்கிர பகவானும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒன்பதாம் இடம்னு சொல்கிறது என்ன? பூர்வீகம் மா அதாவது வந்து பிதிருஸ்தானம். அந்த பிதிருஸ்தானத்தில் வந்து பார்க்கும்போது அதிபதி சுக்கிர பகவான் போய் ஏழாம் இடத்துல போய் ஒரு உச்சம் அடைஞ்ச காலகட்டம். எப்படி பார்த்தாலுமே நிச்சயமாக மனைவிக்கு ப்ரமோஷன் கிடைக்கலாம், ரெண்டாவது சம்பள உயர்வு கிடைக்கலாம். கணவன் மனைவிக்குள்ளார ஏற்பட்ட சின்ன சின்ன கருத்துப்பாடு விட்டு கொடுத்து போனால் பிரச்சனை இல்லை. இப்படி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு தேதிக்கு மேலே உங்கள் வீட்டுக்கு அதிபதி போய் அங்கே நீச்சம் அடைகிறதுனால சுப நிகழ்ச்சிகள் ஏதாவது பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா, அதாவது உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு பண்ணுங்கள். எடுத்தமோ கமுத்தமோன்னு கண்டிப்பாக செய்ய வேண்டாம். ஒன்று. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நாலாம் இடம் சுகஸ்தானத்துக்கும் ஏழாம் இடம் மாங்கல்ய ஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னா குரு.
அந்த குரு பகவான் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார் பார்த்தீங்களா, அருமையான ஒரு பார்வை. ஏன்னா ஒன்பதாம் இடம்ன்றது பாக்கியஸ்தானம். அப்போ பாக்கியஸ்தானத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கலஸ்தரஸ்தானத்துக்கு அதிபதி பாக்கியஸ்தானத்தில் உட்காரும்போது மெயினாக உங்களுக்கு எப்படின்னா இன்றைக்கி சொந்த பந்தத்தினால ஏற்பட்ட சங்கடங்கள் விலகும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாங்கல்ய தடை விலகி திருமண யோகத்துக்கு நல்லாயிருக்கும். அப்போ திருமணம் எனக்கு நடக்கலைங்க, எனக்கு தள்ளி போகுது, எனக்கு குழந்தை பாக்கியம் தள்ளி போகுது, எனக்கு வந்து பூர்வ சொத்து பிரச்சனை தீரலை, எனக்கு படித்த படிப்புக்கு வேலை கிடைக்கல, என்னால் வாழ முடியலை, வளர முடியலை, என்னால் மொத்தத்தில் நிம்மதியே இருக்க முடியலை, கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்குதுங்க அப்படின்னா ஒரு மனிதனோட அழிவுக்கு முதல் காரணம் தோஷங்கள். நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு மனிதனோட அழிவுக்கு காரணம் முதல்ல என்னென்னா தோஷம். தோஷம்ன்றது ஒரே வார்த்தையில் தோஷம்னு சொல்லிட முடியாது. அதில் இருக்கக்கூடிய தோஷம் நம்ம எத்தனை தோஷம்னு சொல்கிறோம்? நாகதோஷம், செவ்வாய் தோஷம், தார தோஷம், புத்திர தோஷம், புணர்ப்பு தோஷம், பூர்வ புண்ணிய சாபத்தீடு, அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா காலசர்ப தோஷம், காலசர்ப யோகம். இது இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து மாரகாதிபதி தோஷம், மாரகாதிபதி திசா புத்தி, அடுத்தது சகட யோகம், சகட தோஷம்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா தோஷத்தில் அடிப்படையில் தான் வருது. அப்போ இதை பற்றி பாருங்கள், போன காணொலியில் உங்களுக்கு நான் அருமையாக ஒரு அற்புதமாக லக்னத்தை முறைப்படி, அதாவது ராசி முறைப்படி போக்கல. நீங்கள் ஒரு இடத்துல ஜாதகம் கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா அவங்க லக்னத்தை முறைப்படி தான் அவங்க வந்து தோஷங்கள் சொல்லுவாங்க. அப்போ அந்த லக்னத்தை அடிப்படையாக தான் உங்களுக்கு வந்து தோஷங்கள் பற்றி நான் உங்களுக்கு தெளிவாக கொடுத்துருக்குறேன். அதை நீங்கள் பாருங்கள். அப்போ உங்களுக்கு லக்னம் அப்படின்றது என்ன லக்னம், மேசராசியிலிருந்து மீனராசி வரைக்கும் நான் லக்னத்துப்படியே கொடுத்துருக்குறேன். அதுக்கு என்னென்ன தோஷங்கள் எந்தெந்த இடத்துல இருந்தால் தோஷம் அப்படின்றத கொடுத்துருக்குறேன். அது நீங்கள் பாருங்கள். அது பார்த்துட்டு எந்த கோயிலுக்கு போனால் நல்லாயிருக்கும், எப்படி வழிபடணும், எப்படி இருந்தால் நல்லாயிருக்கும், நீங்கள் முதல்ல அது பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கு தகுந்தாற் போல் போனீங்க அப்படின்னா நிச்சயமாக சொல்கிறேன், அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் திசா புத்தி நல்லா இருந்துருச்சுன்னா கண்டிப்பாக இந்த கன்னி ராசியில் பிறந்தவங்க உங்களோட வாழ்க்கை நல்லாயிருக்கும், உங்களோட வாழ்வாதாரம் சத்தியமாக சொல்கிறேன் சூப்பராக இருக்கும். சரிங்களா? நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு உண்டான பலன்களை கிடைக்க போகுது. அப்போ இவ்வளவு ஏதாவது உங்களுக்கு தோ ஜாதகத்தில் தோஷங்கள் வச்சுக்கிட்டு கிரகம் சரியில்லாமல் நேரம் சரியில்லாமல் பொது பலனை மட்டும் கேட்டுக்கிட்டு இருந்து எனக்கு நல்லது நடக்கலை நடக்கலைன்னா எப்படி நடக்கும்? பொது பலன் அப்படின்னா ராசிப்படி சொல்லுவாங்க, சுய ஜாதகன்றது லக்னத்துப்படி சொல்லுவாங்க. நான் லக்னத்துப்படி தான் உங்களுக்கு ஆல்ரெடி காணொலியில் நான் சொல்லியிருக்கேன். அது பாருங்கள். அது எந்த கோயிலுக்கு போனால் நல்லது, எப்படி இருந்தால் நல்லதுன்றதை பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்தாற் போல் போங்க, உங்கள் லைஃபு நல்லாயிருக்கும். மொத்தத்தில் இன்றைக்கி வந்து கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு உங்கள் ராசிக்கு அதிபதி அடுத்தது பதினஞ்சாம் தேதிக்கு மேலே போய் நீச்சம் அடைகிற காலகட்டம். ஏதாவது செய்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் பொறுமையாக நின்று நிதானமாக, ஏன்னா ஒரு நிமிஷம் சிக்னலுக்கு நம்ம நின்று நிதானமாக யோசித்து போகிறோம். அப்போ நம்ம லைஃபு ஃபுல்லாக போகக்கூடிய வாழ்க்கைக்கு இப்போ நம்ம எவ்வளோ நின்று நிதானமாக பொறுமையாக யோசிக்கணும். அது நீங்கள் யோசிச்சிங்கனாவே உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக சொல்கிறேன் நல்லா இருக்குங்க. சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோடய காணொலி நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேன். நன்றிங்க.